குழந்தைக்கு தாய்ப்பால் மிகவும் முக்கியம். ஏன்னா வந்து குழந்தையோட வயிறு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவானது. ஸோ வெளியிலேருந்து கொடுக்குற உணவு அதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா உடனே வந்து குழந்தைக்கு வந்து அஜீரணமாகலாம், வாந்தியாகவும் வரலாம், இல்லைனா வந்து லூஸ் மோஷன் மாதிரி பேதியாகவும் ஆகலாம். தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைக்கு வெயிட் கெயின் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நார்மலாக புட்டிப்பாலோ இல்லைனா வந்து கவுஸ் மில்க் குடிக்கிற குழந்தையை விட தாய்ப்பால் கொடுக்குற குழந்தையோட இல்லைக்கணும் உருவ வளர்ச்சியும் நார்மலான வெயிட் கெயினும் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால தாய்ப்பால் குழந்தைக்கு ரொம்ப நல்லது. அம்மாவுக்கும் அதனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். தாய்க்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நாளை பின்ன வந்து மார்பக புற்றுநோய் கேன்சர் வராமல் தடுக்கும். அண்ட் மதர் அண்ட் பேபி பாண்டிங்க்கு ரொம்ப நல்லது. இப்போல்லாம் வந்து ஒரு ரூமிங் இன் அப்படின்னு ஒரு பிரின்சிபல் இருக்குது. அதாவது என்ன சொல்லுவோம்னா, முதல்ல நார்மல் டெலிவரி ஆயிருந்துச்சுன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே குழந்தைக்கு பால் கொடுத்துடணும். சிசேரியன்னா கூட 4 மணி நேரம் இல்லைன்னா இப்போல்லாம் 1 மணி நேரத்துக்குள்ளாவே குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும். அண்ட் ரூம் இன்னா ரெண்டு அம்மாவும் குழந்தையும் ஒரே ரூமில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த பாண்டிங்கும் நல்லாயிருக்கும். ஸோ that அந்த தாய் சேயோட உணர்வும் அந்த அன்பும் ரெண்டு பேருக்கோட லைக் டெவலப்மெண்ட்டும் பெட்டராக இருக்கும். நார்மல் மில்க் வந்து தாய்ப்பால் பார்த்தீங்கன்னா மாட்டுப்பால் மாதிரி கெட்டு போகாது. ஓகேவா? ஸோ நீங்கள் நார்மலாகவே ரூம் டெம்பரேச்சரில் வைக்கிறோம், that is வெளியில் ரூமில் வைக்கிறீங்கனாலே 8 மணி நேரம் வரைக்கும் தாய்ப்பாலுக்கு பதப்படுத்தவே வேணாம், கெட்டும் போகாது. பதப்படுத்தப்பட்ட பால் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டில் போகிற பால். ஸோ நம்ம எப்படி நம்ம மற்ற உணவுகள் எல்லாம் வச்சுருக்கோம், அதாவது ஃப்ரீஸ் பண்ணுற கறிகள், ஃப்ரீஸ் பண்ணுற மற்ற மருந்து எல்லாமே அந்த மெடிசனோட அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணணும். ஸோ 2லேருந்து 8 டிகிரிக்குள்ளே வந்து அந்த டெம்பரேச்சர் இருக்கும். இல்லை டீப் ஃப்ரீசிங் லெவலுக்கு போகிறாங்க அப்படின்னா இன்னும் மைனஸ்களில் ஜாஸ்தி போகும், -8 -20 அந்த லெவலில். அந்த லெவல் ஆஃப் டெம்பரேச்சரில் வச்சிங்கன்னா ஈவன் நாட்கணக்கிலோ இல்லைனா வாரக்கணக்கில் கூட அந்த தாய்ப்பால் ஒன்றும் ஆகாது. ஆனால் அந்த ஃப்ரீசிங் கண்டினியூஸாக இருக்கணும். லைக் ஃப்ரிட்ஜு மாதிரி வச்சுட்டு ரிப்பேர் ஆச்சு அப்படிலாம் சொல்ல முடியாது. கண்டினியூஸ் கோல்ட் செயின்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம வேக்சின் தடுப்பூசியை வந்து கரெக்டாக அந்த டப்பாவில் தூக்கிட்டு வந்து எப்படி ஸ்டோரேஜ் கரெக்டாக இருக்கோ அதே மாதிரி பதப்படுத்தும் போது அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணால் அந்த பாலில் பிரச்சனைகள் வராது. அதாவது பதப்படுத்தப்பட்ட பால் அப்படிங்கிறத விட நேச்சுரல் பிரஸ்ட் மில்க் சப்ளிமெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இது வந்து நம்மளோட முக்கால்வாசி அட்மிஷன் ஆன குழந்தைகள், தாய்க்கு பால் கம்மியாக இருக்குது, தாய்க்கு பாலே வரலை, இல்லைனா சில தாய்கள் வந்து லைக் சரகசி மூலமாக வந்து குழந்தை பெற்றிருக்கிறவங்க, மற்றபடி அம்மாவுக்கு வந்து வேறு பிரச்சனை, பால் கொடுக்க முடியாது, இல்லை அவங்க ஏதாவது ஸ்ட்ராங் மெடிசன் எடுக்கிறாங்க, வேறு அம்மாவோட பால் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த நேச்சுரல் பிரெஸ்ட் மில்க் சப்ளிமெண்ட்ஸே இருக்குது. ஸோ இது வந்து ப்ராப்பராக வந்து கோல்ட் ஸ்டோரேஜில் வச்சு கரெக்டான லெவலில் விற்கிறாங்க அப்படின்னா அதில் பிரச்சனை கிடையாது. அடுத்த ஆப்ஷன் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பிரெஸ்ட் பேங்க்ஸ். பிரெஸ்ட் பேங்க்னா லைக் எப்படி நம்ம ரத்த வங்கிகள் இருக்கோ அதே மாதிரி பால் வங்கிகள். ஸோ இதே மாதிரி தாய்ப்பாலுக்கு அவங்க குழந்தைக்கு தாண்டி அதிகமான பால் சுரந்துச்சு அப்படின்னா அது வந்து அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு அந்த வங்கியில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி டெம்பரேச்சர் வந்து ஸ்டோரேஜ் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும்.
ஒன்ஸ் அந்த டெம்பரேச்சர் ஸ்டோரேஜில் மெயின்டைன் ஆன பால் வாங்கிட்டு வந்த பிறகு தாய்ப்பாலை மைக்ரோவேவோ சூடோ பண்ணக்கூடாது. ஸோ ஒரு வார்மான ஒரு தண்ணியில் பாலை வச்சிங்க அப்படின்னாலே கொஞ்ச நேரத்திலே குழந்தை குடிக்கிறதுக்கான பதப்பட்ட பத்த நிலைமைக்கு வந்துடும். அப்படி இருக்கும் போது அதை குழந்தைக்கு கொடுக்கலாம். அண்ட் எல்லா குழந்தைக்கும் எல்லாரோட பாலும் ஒத்துக்காது. சப்போஸ் அந்த பாலில் ஏதாவது கிருமிகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த பச்சிளம் குழந்தையை தான் அந்த பால் குடிக்க போகுது. வளர்ந்த குழந்தைக்கு யாருமே தாய்ப்பால் கசிக்க போகிறதில்ல. ஸோ அந்த குழந்தைக்கு வயிற்றுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா அதோட குடல் பகுதியில் வந்து பிரச்சனைகள் வரலாம். சில குழந்தைங்களை வந்து வயிறில் வந்து ஓட்டையே விழுகலாம். அந்த குடல் பகுதி வந்து மொத்தமாக வந்து பிளட் சப்ளை இல்லாமல் குறைஞ்சு போகலாம். வாந்தி பேதிகள் ஆரம்பிக்கலாம். அண்ட் குழந்தை ரொம்ப சிக்காகவும் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி பால் கொடுக்காம இருக்கிறது நல்லது. சில டைம் இந்த குடலில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் குழந்தையோட உடம்பு ஃபுல்லாக பரவி செப்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைக்கு மொத்த இன்ஃபெக்ஷனால் அதோட மொத்த எல்லா உறுப்புகளும் செயலிழக்க தொடங்கிவிடும். அப்படி தொடங்குச்சு அப்படின்னா குழந்தைக்கு உயிருக்கே ஆபத்தாகவும் முடியலாம். அதாவது இப்போ நம்ம தாய்ப்பாலை கமர்ஷியலைஸ் ஆக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னா அதுக்கடுத்து நீங்கள் பிராண்டிங்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ரொமோஷன் வரும். அப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் நேச்சுரலாக நாங்கள் உங்களுக்காக வளர்க்குறோம், எப்படி வந்து பசுக்கு வந்து நாங்கள் நேச்சுரலாக வந்து உங்களுக்கு க்ரீன்ஸ் போட்டு வளர்க்குறோம், கிராஸ் போட்டு வளர்க்குறோம், அதே மாதிரி இந்த பாலை பற்றி தப்பு தப்பான ப்ரொமோஷன்ஸ் இருக்கும். அடுத்து என்ன சொல்லுவாங்க, நாங்கள் இதில் சத்தான விஷயங்கள் ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிற லெவலில் அடுத்த ப்ரொமோஷன்ஸ் வரும். ஸோ அதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக ஏதாவது ஆட் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டிஸ் வரலாம். அண்ட் வந்து ரெகுலேஷன்றது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கரெக்டாக வரும். அண்ட் ஒன்ஸ் சம்திங் ஃப்ரீயாகவே கிடைக்கிறது அப்படின்னு இருக்கும் பொழுது அதற்கான விற்பனைக்கான அவசியமே இல்லை. அண்ட் தானமாக கொடுக்குற சில விஷயங்களை விற்பனைன்ற நோக்கில் பார்க்கவே கூடாது. அதை வந்து தானமாக இருக்கிறது தானமாக இருக்கிறது தான் நல்லது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.